காசிவாசிகளின் சம்பாதிக்கும் திறன் கூடியுள்ளது. எனவே மிக பெரும் வித்தியாசத்தில் மோடி வெல்வது உறுதி. மோடி அரசின் கீழ் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் பத்து மில்லியன் பேருக்கு, அதாவது ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார் சுர்ஜித் பல்லா. ஐந்து சதவீத வாக்குகள் பிஜேபிக்கு கூடுதலாக கிடைத்தாலே போதும், அந்த கட்சி முன்னூத்தி முப்பது முதல் முன்னூற்றி ஐம்பது தொகுதிகள் வரை திட்டவட்டமாக வெல்லும் என்று சுர்ஜித் பல்லா தெரிவித்தார். இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்ற விருப்பம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களுக்கு தானாகவே ஏற்படும். அப்பகுதி மக்களே இந்தியாவுடன் இணைய வேண்டும் என வற்புறுத்தி இணைவார்கள் என்றார் ராஜ்நாத் சிங். விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் ஒரு மாபெரும் மக்கள் போராட்டம் நடைபெறும். அந்த போராட்டத்துக்கு பின்னால
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வாரணாசி தொகுதியின் கள நிலவரம் என்ன?
வணக்கம் நண்பர்களே. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் ஜூன் ஒன்னாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. பிரதமர் மோடி வருகிற பதினாலாம் தேதி பிஜேபி சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். வாரணாசி மாநகர பிஜேபி தலைவர் வித்யாசாகர் ராய் கூறிய போது, வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி மே பதிமூணாம் தேதி பிரம்மாண்டமான ஊர்வலத்தை நடத்துகிறார். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. மறுநாள் பதினாலாம் தேதி அவர் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். மோடியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் தலைவர் அஜய் ராயும், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் அதர் ஜமால் லாரி என்பவரும் போட்டியிடுகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் ஒரு முஸ்லிம் வேட்பாளர் களம் இறங்கி இருப்பதால் காங்கிரசுக்கு கொஞ்ச நஞ்சம் கிடைக்கக்கூடிய எஸ்சி வாக்குகளும் அதே போல முஸ்லிம் வாக்குகளும் சிதறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடி ஐந்து லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளை, அதாவது ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஏழு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளை, அதாவது இருபது புள்ளி மூணு சதவீத வாக்குகளை பெற்றார். காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் எழுபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி பதினான்கு வாக்குகளை பெற்றார். அவரது வாக்கு விகிதம் seven point three four percentage. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடி ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள், அதாவது அறுபத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றார். இந்த தேர்தலில் முன்னை விட ஏழு சதவீத வாக்குகளை கூடுதலாக பெற்றிருந்தார் மோடி.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வாக்குப்பதிவு ஐம்பத்தி எட்டு புள்ளி மூன்று சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வாக்குப்பதிவு ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று சதவிகிதமாகவும் இருந்தது. ஒரு சதவிகிதம் குறைந்திருந்தது. எனவே இந்த முறை அறுபது சதவீதத்துக்குள் வாக்குப்பதிவு இருக்கும் என நாம் எதிர்பார்க்கலாம். வாக்குப்பதிவு குறைந்தாலும் மோடி பெறுகிற வாக்கு விகிதம் அதிகரித்தே வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய காசி விஸ்வநாதர் வளாகத்தை ஐந்து லட்சம் சதுர அடி பரப்பில் கட்டி எழுப்பி சாதனை படைத்திருக்கிறார் மோடி. இது பெருமளவு சுற்றுலாவை மேம்படுத்தியுள்ளது. முன்னர் வாரணாசிக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்தால் இப்போது லட்சக்கணக்கான பேர் வருகின்றனர். இதனால் காசிவாசிகளின் சம்பாதிக்கும் திறன் கூடியுள்ளது, வருமானம் பெருகியுள்ளது, வாரணாசியின் பொருளாதாரம் மேம்பட்டுள்ளது. எனவே வாரணாசியில் முன்னை காட்டிலும் அதிக வாக்கு விகிதத்தை பெற்று மிக பெரும் வித்தியாசத்தில் மோடி வெல்வது உறுதி. இதற்கிடையே மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு நாடு தயாராகிவிட்டது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், கர்நாடகம், குஜராத் உள்பட நாடு முழுவதும் பத்து மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளில் மூன்றாம் கட்ட மக்களவை தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் ஓய்ந்தது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூத்தி இரண்டு தொகுதிகளில் நடைபெற்றது. இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளில் நடைபெற்றது. இந்நிலையில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு தொண்ணூத்தி நான்கு மக்களவை தொகுதிகளில் நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. அஸ்ஸாம் மாநிலத்தில் நான்கு தொகுதிகள், பீகாரில் ஐந்து, சத்தீஸ்கரில் ஏழு, தத்ரா நாகர் ஹவேலி மற்றும் டமன் டையூ யூனியன் பிரதேசங்கள்ல இரண்டு, கோவா இரண்டு, குஜராத்ல அந்த மாநிலம் முழுமையிலும் இருக்கக்கூடிய மொத்த அந்த இருபத்தைந்து தொகுதிகளிலும் தேர்தல் நடக்கிறது. கர்நாடகத்தில் மீதியுள்ள பதினான்கு தொகுதிகளில் நாளை தேர்தல் நடக்கிறது. மத்திய பிரதேசத்தில் ஒன்பது, மகாராஷ்டிரத்தில் பதினொன்னு, உத்தரப்பிரதேசத்தில் பத்து, மேற்கு வங்கத்தில் நான்கு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜோரி மக்களவை தொகுதியிலும் நாளை தேர்தல் நடக்க இருந்தது. பனிப்பொழிவு காரணமாக நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் இந்த தொகுதி வாக்குப்பதிவு மே இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தின் பீட்டூல் தொகுதியில் பகுஜன் சமாஜ கட்சி வேட்பாளர் காலமானதால் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவின் போது தள்ளி வைக்கப்பட்டிருந்த தேர்தல் நாளை நடைபெறுகிறது. நாளை நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜோதிராதித்ய சிந்தியா, அகிலேஷ் யாதவுடைய மனைவி டிம்பிள் யாதவ், சிவராஜ் சிங் சௌஹான், அதிர் ரஞ்சன் சௌத்ரி, திக்விஜய் சிங், சுப்ரியா சூலே உள்பட ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் களம் காணுகின்றனர். நேற்று உத்தரப்பிரதேசத்தின் எட்டாவா மற்றும் தௌரஹ்ரா ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்தினார். அயோத்தியில் நேற்று மாலை நடைபெற்ற பிரம்மாண்டமான ஊர்வலத்திலும் மோடி பங்கேற்றார். சுக்ரீவ் கிலாவில் இருந்து லதா சவுக் வரை சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மோடியின் ஊர்வலம் நடைபெற்றது. மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் பிரதமருடன் சென்றார். ஆக மொத்த யூபி களை கட்டி இருக்கிறது.
ஒரு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறாரே மோடி.
பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த எட்டு ஆண்டுகளில் ஒரு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி உள்ளதாக ஐஎம்எஃப் முன்னாள் இந்திய இயக்குனரும் பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழுவின் முன்னாள் உறுப்பினருமான சுர்ஜித் பல்லா தெரிவித்திருக்கிறார். இது குறித்து பிடிஐ செய்தி நிறுவனத்துக்கு காணொலி மூலமாக நேற்று அளித்த நேர்காணலில் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். வாஜ்பாய் மற்றும் மோடியின் ஆட்சி காலத்தில் தான் அதிக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. மோடி அரசின் கீழ் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் பத்து மில்லியன் பேருக்கு, அதாவது ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார் சுர்ஜித் பல்லா. அதே சமயம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரையிலான மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தான் மிக குறைந்த அளவிலான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. இந்திய வரலாற்றில் இதற்கு முன் எப்போதும் இருந்திராத அளவுக்கு மோடியின் நிர்வாகம் திறம்பட இருந்தது. அதனால் வேலைவாய்ப்பு கூடியிருக்கிறது. அந்நிய நேரடி முதலீடு குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் ஜனவரி வரை அந்நிய நேரடி முதலீடு அறுபத்தி ஒன்னு புள்ளி ஏழு பில்லியன் டாலரில் இருந்து ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. அதே போன்று நிகர முதலீடும் இருபத்தஞ்சு பில்லியன் டாலரில் இருந்து பதினான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலராக கணிசமாக சரிந்திருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு வரவிருக்கும் புதிய அரசு பொருத்தமான கொள்கைகள் மூலம் தீர்வு காண வேண்டும். புள்ளி விவரங்களின் அடிப்படையில் சொல்லுவது என்றால் நடைபெற்று வரும் மக்களவை தேர்தலில் முன்னை காட்டிலும் ஐந்து சதவீத வாக்குகள் பிஜேபிக்கு கூடுதலாக கிடைத்தாலே போதும், அந்த கட்சி முன்னூத்தி முப்பது முதல் முன்னூற்றி ஐம்பது தொகுதிகள் வரை திட்டவட்டமாக வெல்லும் என்று சுர்ஜித் பல்லா தெரிவித்தார். சுர்ஜித் பல்லா அண்மையில் how we vote எனும் புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். இது இந்தியர்களின் ஓட்டிங் பேட்டர்ன் பற்றியது. இந்த புத்தகம் விற்பனையில் சாதனை படைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்தியாவுடன் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இணைப்பது பற்றி ராஜ்நாத் சிங் பேசியிருக்கிறாரே.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க ராணுவத்தை பயன்படுத்த தேவையில்லை, அந்த பகுதி மக்களே இந்தியாவுடன் இணைய வற்புறுத்துவார்கள் என்று ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிடிஐ செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி அளித்தார். அதில் அவர் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்ற நிலைப்பாட்டில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை இந்தியாவுடன் இணைக்க ராணுவத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனெனில் ஜம்மு காஷ்மீரில் மாறியுள்ள கள நிலவரம், பொருளாதார வளர்ச்சி, அமைதி திரும்பிய விதம் ஆகிய காரணங்களால் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்ற விருப்பம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களுக்கு தானாகவே ஏற்படும். அப்பகுதி மக்களே இந்தியாவுடன் இணைய வேண்டும் என வற்புறுத்தி இணைவார்கள் என்றார் ராஜ்நாத் சிங். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்திலும் நம்முடனேயே இருக்கும். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் நடைபெறும். மேலும் காஷ்மீர் நிலவரம் மேம்பட்டு வருவதால் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை திரும்ப பெறுவதற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருப்பதாக கருதுகிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றி உள்துறை அமைச்சகம்தான் முடிவு செய்யும். எல்லை தாண்டிய தீவிரவாத செயல்களில் பாகிஸ்தான் ஈடுபட்டு வருகிறது. இது போன்ற செயல்களை தடுத்து நிறுத்த அந்நாட்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற அச்சுறுத்தலை தடுக்கவும் காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்டவும் உரிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இல்ல ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களே இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று வற்புறுத்துவார்கள். அவர்களே எப்படியாவது இணைய வேண்டும் என்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பார்கள், இணைவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இது வந்து ஒரு சமிக்கை. விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இந்தியாவுடன் அந்த பகுதியை இணைக்க வேண்டும் என்பதற்கான கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மாபெரும் மக்கள் போராட்டம் நடைபெறும் என்பதற்கான சமிக்கை இது. அந்த போராட்டத்துக்கு பின்னால இந்தியாவோ இந்தியாவின் புலனாய்வு அமைப்புகளோ உளவு அமைப்புகளோ இருக்கலாம், கூடாதுங்கிறது இல்லை. ஆனால் ஏதோ ஒண்ணு அந்த காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதியில மக்கள் சார்ந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க இருக்கிறது. போராட்டத்தின் மூலமாக அவர்களே இந்தியாவுடன் இணையக்கூடிய நடவடிக்கையை எடுப்பார்கள். அதற்கு பின்னால் இந்தியா இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.